இலங்கைக்கான USA வரி விதிப்பு பேச்சுவார்த்தை பயனுள்ளதாக அமைந்தது, ஜனாதிபதி ரத்தினபுரியில் தெரிவிப்பு என்பதான செய்தினை நாங்கள் இவ்வாறு காணலாம். எனவே ட்ரம்ப்ගේ බදු ගැන සාකච්ඡා සුබයි ළඟදීම දෙරටින් ඒකාබද්ධ ප්‍රකාශයක් என்பதாக ஜனாதிபதி கூறிய கருத்தினை மையப்படுத்தி இந்த செய்தினை நாங்கள் இவ்வாறு காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதி பொதுக்கூட்டம் ஒன்றில் வைத்து இது தொடர்பிலான தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். தீர்வை வரைக்கு அமெரிக்காவிடமிருந்து சாதகமான சமிஞ்சை கிடைத்திருப்பதுதான் ஜனாதிபதியுடைய கருத்தாக அமைகிறது. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி தொடர்பில் நிதி பிரதி அமைச்சர் உள்ளிட்ட விசேட பிரதிகள் அமெரிக்காவுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். அந்த கலந்துரையாடல் மிகவும் சாதகமிக்கதாக அமைந்ததாக அவர்கள் தகவல் வழங்கியிருக்கிறார்கள். அதனால் இரு தரப்புக்கும் இடையில் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு ஐக்கிய அமெரிக்காவும் இலங்கையும் இணைந்து கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட தயாராக இருப்பதாக ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் வருமானம் அதிகரித்திருக்கிறது. ஆனால் ஐக்கிய அமெரிக்காவில் அவசர நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அந்த மாற்றங்கள் எமது நாட்டின் ஆடை தொழில்துறை உள்ளிட்ட சில ஏற்றுமதி துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய எச்சரிக்கை நிலவுகிறது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் முயற்சித்து வருகிறோம். நேற்று முன்தினம் எமது நிதி பிரதி அமைச்சர் உள்ளிட்ட விசேட பிரதிகள் அமெரிக்காவுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அந்த கலந்துரையாடல் மிகவும் சாதகமிக்கதாக அமைந்திருந்ததாக அவர்கள் எனக்கு அறிவித்திருந்தார்கள். அதனால் இரு தரப்புக்கும் இடையில் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு ஐக்கிய அமெரிக்காவும் இலங்கையும் இணைந்து கூட்டறிக்கை ஒன்றை வெளியிடவும் தயாராக இருக்கிறோம். பிரச்சனைகளிலிருந்து விடுபடவே முயற்சிக்கிறோம். அதே போன்று எமது பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவும் முழு முயற்சி செய்து வருகிறோம். ஒரு சில நாடுகள் எடுக்கும் பொருளாதார தீர்மானங்கள் எமது நாட்டின் பொருளாதாரம் முழுமையாக வங்குரோத்தடைவதற்கு காரணமாக அமையுமாக இருந்தால், ஏதாவது ஒரு நாட்டில் இடம்பெறும் யுத்தம் எமது நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சிக்கு கொண்டு செல்லும் என்றால் அது சுயாதீனமிக்க பொருளாதாரமாக அமையாது. பாதிப்பை தவிர்க்க முடியாது என்றாலும் பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்க முடியும் என்பதாக இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். ஐக்கிய அரபு அமீரக பிரதிநிதிகளோடு இலங்கை கூட்டு வர்த்தக பேரவை நிறுவ புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்தி தமிழன் பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகிறது. ஐக்கிய அரபு அமீரகம் இலங்கை கூட்டு வர்த்தக பேரவை நிறுவுதல் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டது. இலங்கையில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள ஐக்கிய அரபு அமீரகத்தின் பிரதி பிரதமர் மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சருமான ஷேக் அப்துல்லா பின் சயீத் அல் நஹ்யான் மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித் ஹேரத்திடையான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. இரு நாடுகளின் நீண்டகால உறவை மேலும் பலப்படுத்துதல் தொடர்பான வினைத்திறனான இருதரப்பு கலந்துரையாடல் இதன்போது இடம்பெற்றதோடு வர்த்தக, முதலீடு, சுற்றுலா, எரிசக்தி மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொழில் வாய்ப்புகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஜனாதிபதி இந்த குழுவினரை நேற்று முன்தினம் சந்தித்திருந்தார். இதன்போது ஜனாதிபதி தெரிவித்த கருத்து இவ்வாறு வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகிறது. முதலீடுகளை வலுவிழக்கச் செய்யும் நிலைமைக்கு மீண்டும் இடமளியோம். ஐக்கிய அரபு அமீரகத்தின் உபபிரதமரிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார் என்பதாக இந்த தகவல் வெளியாகிறது. இலங்கையுடனான நீண்டகால உறவுகளை மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி வைப்பதற்காக எரிசக்தி, சுற்றுலா, வெளிநாட்டு முதலீடு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என ஐக்கிய அரபு அமீரகத்தின் உப பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் அப்துல்லா பின் சைட் அல் நஹியான் இவ்வாறு கூறியிருக்கிறார். ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் அதன் மக்கள் சார்பாக இலங்கையின் புதிய அரசாங்கத்துக்கு வாழ்த்து கூறிய உப பிரதமர் புதிய அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் முழுமையான ஆதரவை வழங்கும் என்றும் கூறியிருக்கிறார். இலங்கையின் மறுமலர்ச்சி வேலை திட்டத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முயற்சிகள், அர்ப்பணிப்பு மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்துடனான முன்னேற்றகரமான அணுகுமுறையும் உப பிரதமர் பாராட்டியிருக்கிறார். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் முதலீட்டுக்கு உகந்த சூழல் உருவாகி இருப்பதாக கூறினார். கடந்த காலங்களை போன்று முதலீடுகளை வலுவிழக்கச் செய்யும் நிலைமை மீண்டும் ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் முதலீடுகளை பாதுகாப்பதற்கான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதையும் ஜனாதிபதி வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த அரசாங்கம் மேற்கொண்டிருக்கும் நடவடிக்கைகள் குறித்து பிரதிநிதிகள் குழுவுக்கு விளக்கம் அளித்த ஜனாதிபதி துறைமுக இறங்குதுறை அபிவிருத்தி, துறைமுக நகர அபிவிருத்தி, சுற்றுலா தொழில் துறை, எரிசக்தி துறையில் போக்குவரத்து துறை ஆகியவற்றில் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் தெளிவுபடுத்தப்பட்டிருப்பதாக இந்த தகவலில் நாங்கள் காணலாம்.